தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் நல்ல டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய பஸ் ஸ்டாப் அருகிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு வீட்டு மனையினுடைய விலை ஒம்பது லட்சம் மட்டுமே. அது மட்டும் இல்லைங்க, வர சண்டே பன்னெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லான்ச் பண்ண போகிறாங்க. லான்ச்சிங் டே அன்னைக்கு சைட் புக் பண்ணி முப்பது நாளில் கிரையம் பண்ணுறவங்களுக்கு தங்க நாணயமும் இலவசமாக கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய சிறப்பு பரிசுகளுடன் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய அற்புதமான வீட்டு மனைகள் நம்மளுடைய விஐபி ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்னுடைய கிறிஸ்டல் அவென்யூ. ஆல்ரெடி ப்ரீ புக்கிங்கில் நிறைய வீட்டு மனைகள் புக் பண்ணிட்டாங்க. நாளைக்கே சைட் விசிட் நேரில் வந்து பார்த்து உங்களுடைய மனைகளை நீங்கள் அட்வான்ஸ் அமௌண்ட் கட்டி புக் பண்ணிக்கலாம். இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குது அப்படின்னு தானே கேட்குறீங்க. சேலம் டு நாமக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் பாவை இன்ஜினியரிங் காலேஜுக்கும் மிக அருகிலே, காலேஜிலேருந்து ஜஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் அமைத்திருக்காங்க. அது நம்ம சைட் பக்கத்துலேயே R G R matric higher secondary school இருக்குங்க. நேஷ்னல் ஹைவேஸில் நவனி பஸ் ஸ்டாப்லேயே அமைந்திருக்குங்க நம்மளுடைய V I P Crystal Avenue premium villa plots. உயர்தர வீட்டு மனைகள் குறைந்த விலையில் கொடுத்துருக்காங்க. சைட் லான்ச்சிங் வர சண்டே அன்னைக்கு நடக்க போகுதுங்க. பட் அதுக்கும் முன்னாடியே ப்ரீ லான்ச்சிங்கில் நிறைய சைட்ஸ் ஆல்ரெடி புக் ஆகிடுச்சு. நல்லா வளர்ந்து வரக்கூடிய ஒரு லொக்கேஷனில் இந்த சைட் அமைந்திருக்குங்க. சுற்றிலும் வீடுகளுக்கும் மத்தியில் ராசிபுரம் ரயில் நிலையத்திலிருந்து எக்ஸாக்டாக பதினாலு நிமிடத்திலேயே நம்முடைய சைட் ரீச் பண்ணிக்கலாங்க. நாமக்கல் புதிய பேருந்து நிலையமும் நம்முடைய சைட்ஸ் எக்ஸாக்டாக டுவெண்ட்டி மினிட்ஸ்லேயே ரீச் பண்ணக்கூடிய டிஸ்டன்ஸில் அமைத்திருக்காங்க. ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? உங்களுடைய குழந்தைகளின் எதிர்காலத்திற்கான ஒரு சிறந்த முதலீடு. National highways, school, colleges, bank, hospital இந்த மாதிரி அனைத்து அடிப்படை வசதிகளுமே ஜஸ்ட்டு ஃபைவ் டு டென் மினிட்ஸில் ரீச் பண்ணக்கூடிய தூரத்தில் அமைத்திருக்காங்க நம்மளுடைய V I P housing and properties. So உடனே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய மனைகளை நீங்கள் நேரில் வந்து பார்த்து சொந்தமாக்கிக்கலாம். பேங்க் லோனும் அவைலபிள் இருக்குங்க. நம்மளுடைய சைட்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல அகலமான தார் சாலை வசதியுடன் ஃபுல்லி காம்பவுண்டுங்க, கேட்டட் கம்யூனிட்டி ப்ராஜெக்ட், உயர்தர வீட்டு மனைகள். மனைகள் எல்லாமே வாஸ்து முறைப்படி அமைத்திருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரெட் சாயிலுங்க, அருமையான லொக்கேஷன். நீங்கள் உடனடியாக வீட்டு மனை வாங்கி வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏற்ற இடம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுடைய கனவு வீட்டு மனையை வாங்கி வீடு கட்டி நீங்கள் குடியேறுவதற்கு ஏற்ற இடம்.
உங்களுடைய அனைத்து சந்தேகங்களுக்கும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். ஒரு சதுரடியினுடைய விலை எவ்வளவு, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேயே அவைலபிள் இருக்குங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட பயனுள்ள வீடியோக்கள்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்மளுடைய Tamil real estate யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் வர நிலம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதே மாதிரியே உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் சேனலுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுடைய இடத்த நம்ம சேனல் மூலமாக விளம்பரப்படுத்தி கொடுக்குறோம். நாங்களே சேல் பண்ணியும் கொடுத்துருவோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுடைய சைட்ஸ்லேருந்து பஸ் ஸ்டாப்க்கு, அதாவது ஹைவேஸ்க்கு எவ்வளோ தூரத்தில் ரீச் பண்ண முடியும் அப்படின்றதும் வீடியோவில் காமிச்சிருக்கோம். Thank you.